திரு கோவி. செழியன் சார், ஏற்றம் தந்திருக்கிறதா தமிழ்நாட்டிற்கு?
தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து தமிழகம் தொழில்துறையில் ஒரு வல்லரசு மிக்க மாநிலமாக திகழ வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருக்கக்கூடியவர். அதனுடைய வெளிப்படைத்தன்மையை உணர்த்தும் முகமாக தான் கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் அந்த அரசினுடைய நிதிநிலை அறிக்கை எவ்வளவு, செலவு எவ்வளவு, கடன் தொகை எவ்வளவு என்பதை வெள்ளை அறிக்கையின் மூலம் வெளியிட்டு விட்டு ஒரு புதிய பட்ஜெட்டை தாக்கல் செய்த ஒரு புரட்சி தமிழக முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். நான் துவக்கத்திற்கான செய்கிறது. ஆக தமிழகம் இருந்த நிலையில் இதை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்வது எப்படி, தொழில் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன, உலக முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கான அவசியம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, இவைகளையெல்லாம் அறிந்த நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு 25 நிறுவனங்களுக்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தி 19 ஒப்பந்தங்களை வெளியிட்டு 7,616 கோடி ரூபாய், சுமார் 12,000 பேருக்கான வேலைவாய்ப்பு என்பதெல்லாம் அரசாங்கத்தில் அறிவிக்கப்படுவது. ஏதோ வந்தேன் போனேன் என்று சொல்லுகிற செய்தி அல்ல. ஆனால் ஊடகத்தில் பேசிய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் RK அவர்கள் இருக்கிற நிலைமையை அப்படியே சொல்லி தமிழக அரசு இன்னும் முயற்சி எடுக்க வேண்டும், அது வரவேற்கக்கூடியது தான். ஏற்கனவே துவங்கிய தொழிலுடைய நிலை என்ன என்பதையும் முதலமைச்சர் அறிவித்துவிட்டு இதை செய்தால் இன்னும் ஏற்றம் தரும், அது நான் முதல்வன் திட்டத்திற்கு கூட பயன்பாடாக இருக்கும் என்ற ஒரு பொது கருத்தையும் வலியுறுத்தி இருப்பது என்பது தமிழகம் வரவேற்கக்கூடியது, அரசு வரவேற்கக்கூடியது. ஆனால் மரியாதைக்குரிய அண்ணன் கவிஞர் புரட்சிதாசன் அவர்கள் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வெள்ளை அறிக்கை கேட்டார் என்ற ஒற்றை வார்த்தையை எடுத்துக்கொண்டு எந்த ஹோட்டலில் தங்கினார், எந்த அறையில் தங்கினார், எங்கே சைக்கிள் ஓட்டினார் என்று உள்ளே புகுந்து வகை வகையாக கேட்ட கேள்வியெல்லாம் அவர் வெளிநாட்டு மூலதனத்தை தமிழகத்திற்கு இழுத்து வந்ததற்கான அந்த வெளிச்சத்தை, அந்த பெருமையை களங்கப்படுத்த முயற்சிக்கிறது என்ற பொருளில் தான் நான் உணர முடிகிறது. மாறாக தமிழக அரசு எடுத்த அனைத்து முயற்சிக்கும் மைய அரசு, ஒன்றிய அரசு அனுமதி தர வேண்டும் என்பதையும் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது ஏதோ ஒரு மாநில அரசு தொழிலுக்காக தொழில் தொடங்க வெளிநாடுகளுக்கு சென்று ஈர்த்து வருகிற அந்த முதலீட்டை நாங்கள் கண்காணிக்கிறோம், நீங்கள் சொல்லுவதை ஒத்த இரட்டை இன்ஜின் இல்லை என்றால் அதற்கு நாங்கள் செக்கு வைப்போம் என்பதை போன்ற கருத்தையும் வெளியிட்டிருப்பது அந்த இயக்கத்திற்கும் தமிழகத்தில் அந்த கட்சிக்கான அடையாளத்தையும் சற்று கொச்சைப்படுத்தும் என்பதை
இங்க எதிர்க்கட்சிகள் ஒரு கேள்வியை தொடர்ந்து வைத்தார்கள். நீங்க இவருக்கான விமர்சனத்தை நீங்க வைக்கிறீங்க. அவங்க வைத்த எதிர்க்கட்சிகள் வைத்தது என்னன்னா, இதற்கு முன்பு போன வெளிநாட்டு பயணங்களில் எத்தனை வந்து இப்போது நீங்கள் ஒப்பந்தமாக போட்டவை எத்தனை இப்பொழுது நடைமுறைக்கு வந்திருக்கிறது, கன்வர்ஷன் ரேட் என்ன, MOUs வந்து சைன் பண்ணியிருப்பீங்க, அதோடைய கன்வர்ஷன் ரேட் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதற்கான பதில் என்ன?
தமிழகத்தின் முதலமைச்சர் முதன் முதலில் 6.65 லட்சம் கோடிக்கான முதலீட்டை ஈர்த்தார். அதனுடைய வளர்ச்சி இன்றைக்கு தமிழ்நாடு 12.44% அந்நிய முதலீடு பெற்று தொழில் புரட்சியில் முன்னேறி இருக்கிறது புள்ளி விவரம். ஆனால் இவர்கள் பேசிய அந்த ஒன்றிய அரசு இதுவரை கடந்த ஆண்டு 46.03, தற்போது 44.42. ஆக ஒன்றிய அரசு தொழில்துறையில் பின்தங்குகிற நிலையில் தமிழகம் முன்னேறி இருப்பது என்பதுதான் தமிழகத்தினுடைய வளர்ச்சியின் அடையாளமாக நாங்கள் பார்க்கிறோம். நீங்கள் சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் சாலை, சென்னையிலிருந்து செங்கல்பட்டு சாலை, செங்கலிருந்து கும்மிடிப்பூண்டி சாலை, சென்னையிலிருந்து மகாபலிபுரம் சாலை, சென்னையிலிருந்து செல்கிற 5 வழிச்சாலை, எந்த சாலைக்கு சென்றாலும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்டிடங்கள், தொழில் நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், கார் கம்பெனி, கண்ணாடி தொழிற்சாலை, இவைகளெல்லாம் யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது என்று கணக்கு பார்த்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கலைஞர் காலத்திலும் இன்றைய முதலமைச்சர் தளபதி காலத்திலும் தான். 10 ஆண்டுகளில் இன்றைக்கு கேட்கிறார்களே, ஒருவேளை மரியாதைக்குரிய அண்ணன் ஆர்கே கூட சொன்னார், செல்லாமல் கூட பெற்றிருக்கலாம் என்று. ஆனால் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ஆர்கே அவர்கள் கேட்டதற்கான ஒரு விளக்கத்தை நான் இங்கு வைக்கிறேன். மகாராஷ்டிரா மாநிலத்திற்கா தமிழகத்திற்கா என்ற ஒரு தொழிற்சாலை, விஸ்டன் தொழிற்சாலை வந்த பொழுது முதலமைச்சர் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி அதை பெற்று வந்திருக்கிறார். இன்றைக்கு அருமை அண்ணன் மரியாதைக்குரிய புரட்சி கவிதாசன் ஏமாற்றம் தருகிறது. நான் திருப்பி ரெண்டே ரெண்டு கருத்தை அண்ணனுக்காக வைக்கிறேன். நிறுத்தப்பட்ட ஃபோர்ட் தொழிற்சாலை மீண்டும் தமிழகத்தில் வந்திருக்கிறதே, அவர் தாயகத்தில் கால் வைப்பதற்கு முன்பாக தமிழரசுக்கு உத்தரவு வந்திருக்கிறதே, இது ஏற்றம் அல்லவா? தயவுசெய்து அவர் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போலதான் இன்றைக்கு
எனக்கு அதில் ஒரு கேள்வி இருக்கு. அதாவது வந்து கடந்த முறை ஃபாக்ஸ்கான் இதே மாதிரி மூடப்பட்டது. ஃபாக்ஸ்கானுடைய அந்த பிரசிடென்ட் சிஓஓ என்று நினைக்கிறேன், அவர் இங்கு வரும் பொழுது தொழில்துறை அமைச்சரே போய் அவரை பிக்கப் பண்ணிட்டு போய் அங்கே அதை தொடங்கி வைத்ததையெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னொரு புறம் இப்போ ஃபோர்டு, அதாவது தமிழ்நாட்டுடைய பிஸ்னஸ் கிளைமேட் கடந்த காலங்களில் இதெல்லாம் வந்து இவர்களெல்லாம் போனாங்க, இவங்க போனதுனால இனி வர்றவங்க தயக்கம் காமிச்சிடக்கூடாது, இது ஒரு மோஸ்ட் பேட் எக்ஸாம்பிளா இருந்துடக்கூடாதுன்னு அவர்களையெல்லாம் திரும்ப மீட்டு கொண்டு வரீங்களா? இல்ல இதுக்குள்ள ஒரு பொலிட்டிக்கல் இருக்கு, ஒரு அரசியல் குறியீடு இருக்கிறது, கடந்த காலங்களில் போனவர்களை எங்கள் ஆட்சியில் நாங்கள் மீண்டும் கூட்டி வருகிறோம். ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் அடக்கம்.
அல்ல, அதாவது வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் தனி மனித சக்தியினுடைய மனித வளத்தினுடைய மேம்பாடு தமிழகத்தில் நிரம்ப இருக்கு.
அதுல எந்த ஸ்டேட்மெண்ட் உங்களுடைய மெசேஜ்?
நீர்வளம், நிலவளம், மின்சாரம், மனித சக்தி இவைகளெல்லாம் நிரம்ப அருமை சகோதரர் கதிர்வாசன் சொன்னது போல விமான வழி, கடற்வழி இவ்வளவு நிரம்பி இருக்கிற மாநிலமாக தமிழகம் இருக்கும்போது ஒரு குறுகிய வட்டத்தில் சென்று அரசியலுக்காக இவைகளை செய்ய வேண்டிய அவசியம் தமிழக அரசுக்கு கிடையாது, மாண்பு முதலமைச்சர் கிடையாது. அந்த பார்வை கொண்டவரும் அவர் அல்ல. அதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அவர் குறிப்பிடத்திற்காக கேட்கிறேன், எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது, மாண்பு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது கொண்டு வந்த தொகை எவ்வளவு? 10% முன்னேற்றம் 10 ஆண்டு காலத்தில் கிடைத்ததா? இல்லை என்பதுதான் உண்மை.
அவர் அதாவது ஒட்டுமொத்த அதிமுகவுடைய அந்த 10 ஆண்டுகளையும் கேள்வி எழுப்புறீங்க.
ஆக
அவங்களும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினாங்க, அதெல்லாம் ஓகே.
நடத்தினார்கள்.
ஆனால் இவர் கடந்த அவர் 4 ஆண்டுகள் தானே இவர் பொறுப்பில் இருந்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் ஜெயலலிதா கூட அதிமுக அரசு, நான் சொல்லுவது ஒட்டுமொத்த அதிமுக அரசு கொண்டு வந்திருக்கிறதுக்கான அந்த அந்நிய முதலீடு தமிழகத்தில் தொடங்கப்பட்டதோ நிதிநிலை என்ன? அதேபோல் மாண்புமிகு ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபொழுது 2,65,00,000 கோடி என்றார்கள். ஆனால் நிதிநிலை அறிக்கையில் தந்தது வெறும் 60,000 கோடி.
இவைகள்லாம் நான் சொல்வது புள்ளி விவர கருத்து. ஆக வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று கருதாமல் கடந்த காலங்களில் தொழில்துறையில் தமிழ்நாடு பின்தங்கியிருந்தது. ஒன்றிய அரசும் இன்றைக்கு பின்தங்கி கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய புரட்சி கவிதாசன் கேட்டதற்காக சொல்கிறேன், குஜராத்தில் ஒரு தொழில் நிறுவனம் தொடங்க வேண்டும் என்றால் 50% ஒன்றிய அரசு அதற்கு மானியம் தருகிறது. தமிழகத்தில் இதுவரை 50% மானியத்தில் தொழில் தொடங்கப்பட்டிருக்கிறதா? ஒன்றிய அரசு முன் வந்திருக்கிறதா? 20% தான் அந்த மாநில அரசு, 30% தொழில் தொடங்க வரக்கூடியவர்கள். ஆக இந்த கூட்டமைப்பு நடத்தி ஒரு மாநிலத்தில் தொழில் வளர்ச்சியை காட்டுகிறார்கள் என்று சொன்னால் தமிழகத்தின் நிலை என்ன? மீண்டும் சொல்கிறேன், 3 முறை அமெரிக்கா சென்றார் நரேந்திர மோடி. மீண்டும் ஃபோர்டு தொழிற்சாலை வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாரா? தொழில் தொடங்க இந்தியாவிற்கு வாருங்கள், தமிழகத்திற்கு வாருங்கள் என்று அழைத்தாரா? ஆனால் அமெரிக்கா வாழ் தமிழர்கள் ஒன்று கூடி, பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி தமிழகத்திற்கு தொழில் தொடங்க நாங்கள் வருகிறோம், தேவையானவைகளை தருவோம், நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை வாருங்கள் என்று ஒரு தந்தையை அழைப்பது போல், தாயை அழைப்பது போல் தாயகத்திலிருந்து சென்ற அந்த தலைவரை அமெரிக்க வாழ் தமிழர்கள் அழைக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த பாசப்பிணைப்பின் கூட்டமைப்பு தான் திராவிட மாடல் ஆட்சி. ஏதோ ஒரு ஒற்றவரிக்காக அல்ல.
இல்ல, ஒரு தமிழ் வேர்ல்டு தமிழ் டயஸ்பரா முன்னாடி நம்மளுடைய இந்த தொழில் வளர்ச்சியோ இல்லை முதலீடுகளை ஈர்ப்பது, உறவுகளை மேம்படுத்துறது, இது எல்லாமே முதலமைச்சருடைய ஒரு செயல்பாடை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ செக்டாருக்கு தமிழ்நாடு அரசு செய்தது என்ன அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து இங்கே ஒவ்வொரு முறை, அது ஜிம்மு நடந்தாலும் சரி, இங்கே குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டு நடந்தாலும் சரி, அல்லது வேற ஏதாவது தனித்தனியாக நிறைய ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. இப்போ நைக்கு போட்ட ஒப்பந்தம்லாம் தனியாக போடப்பட்ட ஒப்பந்தம் தான். அப்படியாக போடும்போதெல்லாம் கூட இந்த விமர்சனம் வருகிறது. முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் மட்டுமல்ல, அப்போதெல்லாம் எம்எஸ்எம்இ செக்டாருக்கு என்ன செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி அரசை நோக்கி வைக்கிறார்கள்.
உலக பொருளாதார நிறுவனங்களை சார்ந்த பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்கும் போது ஏற்படுகிற லாபம், வேலைவாய்ப்பு சதவிகிதம், அவர்களுக்கு தருகிற ஊக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிறு குறு தொழில் முன்னேற வேண்டும் என்பதில் தமிழக அரசு மிக கவனமாக இருக்கிற காரணத்தால் தான் நான் சொல்லுகிற அந்த உதிரி பாகங்கள் தயாரிப்பு போன்ற பல்வேறு தொழில் சார்ந்த மண்வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை அதிகம் உருவாக்க வேண்டும் என்ற கவனம் தமிழகத்தில் இருக்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு இப்பேற்பட்ட தொழில் புரட்சியே தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அரசின் வருவாயில் பெரும்பாலானவை தொழில் சார்ந்த வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழக சிறு குறு தொழில் அமைச்சர் தாமோ அன்பரசு விருப்பம். தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா இதை மேம்படுத்துகிறார். ஏற்கனவே அமைச்சராக இருந்த தங்க தென்னரசு அதை புதுப்பித்தார். இவ்வளவுக்கும் ஊக்கம் தந்த அந்த காரியத்தை செயல்படுத்துவது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான். ஆனால் கடந்த காலங்களில் பார்க்கும்போது அது போன்ற நிலை இல்லை என்பதை தான் இன்றைக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி நாங்கள் தொழில்களை ஈர்ப்பதிலும் அண்டை மாநிலத்துக்கு சென்ற அந்த தொழிற்சாலையை தமிழகத்துக்கு கொண்டு வருவதும் மிக மிக கவனம் காட்டி கொண்டிருக்கிறோம். அது எலக்ட்ரானிக் பொருள் உற்பத்தியாக இருந்தாலும் சரி, கார் உற்பத்தி தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, மனிதவள மேம்பாட்டு சக்தியை தமிழகத்தை அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிற காரணத்தால் இவ்வோன்ற தொழிற்சாலை கொண்டு வருவதற்கு பெருமை வகிக்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசு இதற்கு எதற்கும் கெடுகளவும் துணை நிற்காமல், அதற்கு துணை போகாமல் இன்னொரு இயக்கமாக இருந்த கடந்த கால அதிமுக அரசும் கொச்சைப்படுத்திக் கொண்டு மரியாதைக்குரிய டாக்டர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் கூட அவர் ஏன் சென்றார் என்று கேட்கார். அவர்கள் மத்திய
முதலமைச்சர் கூட இன்னைக்கு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார்.
அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் சென்றார். எதற்கு சென்றார்? இத்தாலிக்கு சென்று கொசு ஒழிப்பு, இங்கிலாந்துக்கு சென்று கொசு ஒழிப்பது எப்படி என்று ஆய்வு செய்தார். குறை சொல்லவில்லை. ஆம்புலன்ஸ் 108 சேவை எப்படி பயன்படுத்துகிறார் என்று பார்வையிட சென்றார். எடப்பாடியார் கூட சென்றார். கறவை மாடுகளுக்கு அதிகம் பால் வரத்தை வரவேற்பது எப்படி, அவையெல்லாம் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் ஒரு மாநில முதலமைச்சர் அண்டை மாநிலத்திற்கு போகிற பொழுது தொழில் ஈர்ப்பது தனி கவனம் உண்டு. அந்த கவனம் ஈர்ப்பதால் பல கோடி ரூபாய் பெறும். மரியாதைக்கு நான் ஆர்கே சொல்வதை விட ஒரு பிராண்டட் கம்பெனி வந்துவிட்டாலே இன்னும் பல குறு சிறு கம்பெனிகள், இன்னும் வளரும் கம்பெனிகள் தமிழகத்திற்கு செல்லலாம் என்ற நம்பிக்கை ஊட்டுகிற செயல். நான் உட்கார்ந்திருக்கிற இடத்துல இருப்பேன், நீங்கள் வா.
சரி, ஆனால் நீங்கள் தொடர்ந்து இன்றைக்கு முதலமைச்சர் கூட அந்த பேட்டியில சொன்னார், வெள்ளை அறிக்கையாக ஏற்கனவே வந்து தொழில்துறை சார்ந்து விளக்கம் கொடுத்து விட்டாச்சு, தொழில்துறை அமைச்சர் கொடுத்து விட்டார், இருந்தும் திரும்ப திரும்ப இந்த கேள்வி வைக்கப்படுவது அப்படிங்கிறது நான் விளக்கம் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்றார். ஏன் அந்த கேள்வி திரும்ப வருகிறதா பார்க்கிறீங்க தொடர்ந்து?
அதாவது எதிர்க்கட்சிகள் வெள்ளை அறிக்கை கேட்பது என்பது மரியாதைக்குரிய கவிதாசன் சொன்னதை போல் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறதே தவிர நாங்கள் தருகிற புள்ளி விவரத்தில் என்ன உங்களுக்கு இடர்பாடு, என்ன சந்தேகம் என்று கேள்வி எழும். ஒருவேளை வெள்ளை அறிக்கை ஏற்பட்டால் நான் சொல்லுவது போல் 8,810 கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதில் 10% கூட செயல்படுத்தவில்லையே என்ற வெள்ளை அறிக்கை வெளியிடக்கூடும். மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா கொண்டு வந்த நிதி எவ்வளவு, நீங்கள் கவர்னர் அறிக்கையில் தரப்பட்ட வெறும் 60,000 கோடி எவ்வளவு என்ற கருத்துக்கள் அது விளையாட்டு அல்ல, அரசியல் போட்டியும் அல்ல. அதை என்றைக்கு போட்டியாக கருதக்கூடிய முதல்வர் நம்முடைய முதலமைச்சர் அல்ல. மாற்றார் மாற்றார் கருத்து எது என்றாலும் இருக்கட்டும், நாங்கள் எங்கள் பாதையில் நடைமுறைப்படுத்துவதில் என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறோம், என்னென்ன ஒப்பந்தங்கள் போட்டிருக்கோம். இன்னும் சொல்ல வேண்டும் ஏனால் ஒப்பந்தம் போட்டுவிட்டு தாயகத்தில் வருவதற்கு முன்பு அனுமதி கடிதம் வருகிற ஒரு புதிய புரட்சியை உருவாக்கி இருக்கார் இன்றைய முதலமைச்சர். அதை பாராட்டியாக வேண்டுமே தவிர,
பேசுவோம். கோவி. செழியன், நீங்க குறுக்கிட்டீங்க ஏற்கனவே, அவர் உங்களுக்கு தான் கேள்வியும் வச்சிருக்காரு.
அதாவது அருமை சகோதரர் ஒற்றைச்சாளர் முறையை ஏன் முதலமைச்சர் வசம் இருப்பதை தொழில்துறை அமைச்சரிடம் என்ற நிலையை கேட்டது மாண்புமிகு முதலமைச்சருக்கும் தொழில்துறை அமைச்சருக்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்த புரி ஒப்பந்தத்தில் நீங்களே சொன்னீர்கள், வெளிநாடுகளுக்கு செல்லும் போது முதலமைச்சரோ அல்லது தொழில்துறை அமைச்சரோ ஒப்பந்தமிட அவசியமில்லை, அதற்குரிய அதிகாரிகள் அந்த துறையினுடைய செயலர் போன்றவர்கள் தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கூட அந்த தொழிற்சாலைகளை எடுத்து செய்வதற்கும் அந்த ஒப்பந்தத்தை செயல்படுவதற்கும் வழிவகையாக இருக்கும் என்பது பொதுவாக எல்லா நிறுவனங்களும் ஒரு பொதுவான முறையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு காரியம் தவிர அதை ஒரு கேள்வியாக கேட்க வேண்டிய சூழலோ அவசியமோ இல்லை என்பது என்னுடைய பதிலாக முதலில் சொல்கிறேன். மற்றொன்று, நான் முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன் என்று கேட்கிற அண்ணன் அக்னீஸ்வரன் கேட்கிறேன். 2.42 லட்சம் கோடி ஜெயலலிதா அறிவிப்பு வெளிநாடு மூலதனம் தமிழகத்தில். ஆனால் ஆளுநர் அறிவுரையில் வெறும் 60,000 கோடி என்ற விவரம் இருக்கிறதே, இதை அவருக்கு தெரியுமா? அல்லது சட்டமன்ற குறிப்புகளை அவருக்கு அனுப்பி வைக்க வேண்டுமா? இதற்குரிய பதில்களை சொல்லாமல் மடிப்பி மடிப்பி பேசுவது என்பது முறையல்ல. மற்றும் ஒன்று, தமிழகத்தில் வர வேண்டிய 60,000 கோடி ஆந்திர மாநிலம் சிசிடி அந்த தொழில் வளர்ச்சி ஊருக்கு சென்றது அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட சங்கடம் அல்லவா? நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா? அதற்கு பேசப்பட்ட ஒப்பந்தம் எவ்வளவு? கீழ்நிலையில் உட்கார்ந்து அவர்களுக்கு வரவில்லை என்ற எதிர்பார்ப்பு எவ்வளவு? எல்லா ஊடகங்களும் பேசியது அன்றைக்கு. எனவே கடந்த காலத்தில் எங்களை கவனித்தால் தொழில் தொடங்கலாம், இல்லை என்றால் இல்லை என்ற நிலையை மாறி பிரதமரால் பல நாடுகளுக்கு சென்றும் தொழில்துறையை தமிழகத்துக்கு வராத நிலையில் ஒரு முறை சென்று மீண்டும் அந்த கார் தொழிற்சாலை உருவாக்கி இருப்பதன் மூலம் தொழில் புரட்சியுடைய உச்சகட்டம். இது தனி மனித உழைப்புக்கு கிடைக்கிற அங்கீகாரம்.
பேசுவோம்
இல்லகர் வர்த்தகத்தை பொறுத்தவரை நலிந்து விடக்கூடாது என்பதில் சிறு வர்த்தகத்தை ஊக்கப்படுத்துகிற முதலமைச்சராக தான் முதலமைச்சர் இருக்கிறார்.
லூலுமாலா?
இல்லை லூலுமால் என்பது பலரும் பல இடங்களில் சென்று கொள்முதல் செய்வதற்கான ஒரு வர்த்தக தளத்தின் உச்சகட்டமாக தான் உலகம் வளருகிற காலத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐடி ஃபீல்டினுடைய இம்ப்ரூவ்மெண்ட் எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால் நான் கேட்கிறேன். இதே பழைய மகாபலிபுரம் சாலை அருமை சகோதரர் சென்று 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த சாலை என்ன, கட்டிட வசதி என்ன, மக்கள் வாழ்வியல் முறை என்ன இன்றைக்கு? எனவே பொருளாதார வளர்ச்சி என்பதும் தேவைக்கேற்ப அதிகரிப்பு என்பதும் பழகி போயிருக்கிற நேரத்தில் 10 இடங்களுக்கு சென்று வாங்க வேண்டியது கிராமப்புறத்தில் இன்றைக்கும் உண்டு, அது நகராட்சி பகுதிகளில் உண்டு.
பேசலாம்
மாநகராட்சி போன்ற பகுதிகளில் பலதரப்பட்ட மக்கள், பல மாநில மக்கள் குழுமி இருக்கிற சூழ்நிலையில் பெங்களூரை பார்த்தீர்களா, ஹைதராபாத்தை பார்த்தீர்களா என்று கேட்கும் பொழுது ஒரு பெரிய தொழில் நிறுவனம் என்பது சந்தைப்படுத்துவதற்கு வழிவகையை தருவது என்பது வளர்ச்சியின் குறுக்கீடு அல்ல, அது வளர்ச்சியின் அடையாளங்கள் தான்.
பேசுவோம்.